ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் லேட்டு தான், சாரி. ப்ரமோ வந்து ஓகே, நார்மலாக தான் இருக்குது. அக்கா வீட்டுக்காரும் இன்னொரு அப்பாவுக்கு சமம் அப்படிங்கிறத விஜய் இந்த இடத்துல வந்து நிரூபித்தார் அப்படின்னு சொல்லணும். எஸ், இங்கே பேட்மிண்டன் வந்து விளையாடிட்டு இருக்கா நர்மதா கிருஷ்ணா கூட. காலை ஏதாவது டக்குன்னு அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியல, கீழே குனிஞ்சு காலை வந்து கிருஷ்ணா பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே மாடியிலேருந்து விஜய் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஓடி வந்து, அவள் சின்ன பொண்ணுல வளர்ந்துட்டா பெரிய பொண்ணு, இப்போ அவகிட்ட இந்த மாதிரிலாம் தொட்டு பேசுறதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணாவுக்கும் வார்னிங் கொடுத்துட்டு, நீ இனிமேல் இவர்கிட்டலாம் பேசக்கூடாது, விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நர்மதாவுக்கும் வார்னிங் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு மாமாவாக அந்த இடத்துல ஒரு அப்பாவோட ஸ்தானத்தில் இருந்து விஜய் வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தது ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பொறுப்பான ஒரு அக்கா வீட்டுக்காரராக நடந்துக்கிட்டாரு. ஆனால் இந்த இடத்துல அங்கே இருந்த சித்தப்பா வந்து game play பண்ணார் பாருங்க. கிருஷ்ணாவும் ஒன்றும் தப்பாக தொடலை, ஆக்சுவலாக விஜயும் வந்து தப்பாக சொல்லலை. ரெண்டு பேருமே கரெக்டாக அவங்க இடத்துல வந்து இருந்துட்டு கரெக்டாக தான் பேசிட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல சித்தப்பா வந்து போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி, அந்த அவர் என்னவோ மோட்டிவோட அந்த பொண்ணை தப்பாக தொட்டா மாதிரியும், அதை போய் சித்தப்பா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஒரு அறை விட்டு தேவையில்லாமல் ஒரு கலவரத்தை வந்து உண்டு பண்ணிட்டாரு. ஆனால் இங்கே சித்தப்பா பயங்கரமான ஒரு டபுள் கேம் விளையாடிட்டு போயிட்டாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த இடத்துல காவேரி எங்கடா காணோம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ கலவரம் நடந்துட்டுருக்கு, சைலண்ட்டாக அவங்க மட்டும் காணுமே அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு உங்களோட கருத்துக்கள்.